Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது இந்திய விமானப்படை தற்போது ஒரு புதிய உத்தியை கண்டுபிடித்துள்ளது நண்பர்களே. அதாவது லாயல் விங்மேன் என்று கூறுகிறார்கள். இந்த லாயல் விங்மேன் என்பது என்னவென்றால், விமானிகள் இல்லாத கம்பாக்ட் ஏரியல் வெஹிக்கிள், விமானிகள் இல்லாத தாக்குதல் பறக்கும் விமானங்கள் என்று கூறுகிறோம். இவற்றிற்கு லாயல் விங்மேன் என்று பெயரிட்டுள்ளார்கள் நண்பர்களே. இந்த லாயல் விங்மேன் என்பது இருநூறு முதல் முந்நூறு எண்ணிக்கையிலான மொத்தமாக செயல்படக்கூடிய ட்ரோன்களாகும். இவை விமானங்களைப் போன்று சற்று பெரிய அளவில் இருக்கும். இவற்றை அன்க்ரூடு கம்பேக்ட் ஏரியல் வெஹிக்கிள் என்று கூறுகிறார்கள். அதாவது விமானிகள் இல்லாமல் மேலே பறந்து செல்லக்கூடிய இந்த ஆளில்லா விமானமானது தற்போது ஏற்கனவே ஒரு முறை சோதனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இந்த விமானங்கள் நமது போர் விமானங்கள் பறக்கும்போது விமானங்களை இருநூறு முதல் முந்நூறு எண்களை நாம் வாங்கலாம். இதன் மூலம் நமது விமானப்படையின் தாக்குதல் திறன் அதிகரிக்கும் என்று விமானப்படை கருதுகிறது நண்பர்களே. இந்த அன்க்ரூடு காம்பேக்ட் ஏரியல் வெஹிக்கிளை, ஆளில்லா பறக்கும் தாக்குதல் விமானத்தினை நமது ஹால் நிறுவனம் தனியார் நிறுவனத்துடன் சேர்ந்து இது தயாரிக்க உள்ளது நண்பர்களே. இந்த விமானம் ஏற்கனவே ஒரு முறை சோதனை செய்யப்பட்டு விட்டது. இருப்பினும் அதன் திறன் மற்றும் செயல்பாடுகள் ஆகியவற்றை அதிகரிக்கவும் அதன் என்ஜின் பவரை கூட்டுவதற்கும் மேலும் ஆராய்ச்சிகள் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் இதன் முழு திறனுள்ள ஒரு அன்க்ரூடு கம்பேக்ட் ஏரியல் வெஹிக்கிள் விமானப்படையில் சேர்க்கப்படும் என தெரிகிறது நண்பர்களே. இந்த நமது போர் விமானங்களுடன் சேர்ந்து பறக்கக்கூடிய இந்த அன்க்ரூடு கம்பேக்ட் ஏரியல் வெஹிக்கிள் என்பது தாக்குதல் திறனும் வைத்துள்ளது. அதேபோல் டிஃபென்ஸ் அண்ட் அஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய தாக்குதல் மற்றும் தற்காப்பு செய்து கொள்ளுதல் ஆகிய இரு பணிகளையுமே இந்த விமானங்கள் செய்யக்கூடியது. நமது விமானங்கள் போர் விமானங்கள் பறந்து செல்லும்போது அவற்றுடன் இவை கூடவே செல்லும். நமது போர் விமானத்தை சுற்றி என்னென்ன வந்து கொண்டிருக்கின்றன, என்னென்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதையெல்லாம், என்னென்ன வந்து கொண்டிருக்கின்றன, என்னென்ன இந்த நமது போர் விமானங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றன என்பதனை வெகு தொலைவுக்கு உள்ள விவரங்களை இது கண்காணித்து இன்டெலிஜென்ஸ் செய்திகளை கலெக்ட் செய்யும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் எதிரி நாட்டு விமானங்கள் வரும்போது அவற்றை ஜாம் செய்வதற்கும் அவற்றிலிருந்து செல்லக்கூடிய கம்யூனிகேஷன் செய்தி தொடர்புகளை தடை செய்வதற்கும் இந்த அன்மேன்டு ஏரியல் காம்பேக்ட் வெஹிக்கிள் இவை பயன்படுத்தப்படும் என தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவை வெகு தொலைவிற்கு உள்ள நமது போர் விமானம் எந்த அளவுக்கு தகவல்களை திரட்ட முடியுமோ அதற்கு மேலாக அதிக தொலைவிற்கு இவை சென்று தகவல்களை சேர்த்து நமது விமானங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவே நமது போர் விமானத்தின் செயல்திறன் அதிகரிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தாக்குதல் நடத்த வேண்டுமென்றால் இந்த போர் விமானத்திலிருந்து அந்த உடனே கூடவே பறந்து வரக்கூடிய அன்குரூட் ஏரியல் காம்பேக்ட் வெஹிக்கிளுக்கு நமது விமானி தகவலை தர முடியும். இந்த விமானங்களில் ஏராளமான ஆயுதங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். மேலும் இந்த விமானங்களுக்கு தேவையான அனைத்து வகையான சாதனங்களும் இந்த ஆளில்லா விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் நண்பர்களே. ஆக இந்த ஆளில்லா விமானத்திற்கு நமது போர் விமானத்தில் உள்ள விமானி தகவல் தந்தவுடன் அந்த ஆளில்லா விமானத்திலிருந்தே உடனே தாக்குதலுக்கான ஆயுதங்கள் பறந்து சென்று அந்த எதிரில் வரக்கூடிய எதிர்நாட்டு ஆயுதங்களை தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை இந்த அன்குரூட் ஏரியல் காம்பேக்ட் வெஹிக்கிளுக்கு இருக்குது நண்பர்களே. ஆகவே புதிய யுக்தியை Loyal Wingman என்ற ஒரு புதிய யுக்தியை நமது விமானப்படை ஏற்பாடுகளை செய்து வருது. இந்த ஹால் நிறுவனம் தன்னிடம் உள்ள தன் நிதியை கொண்டு இந்த ஆராய்ச்சியை செய்து வருகிறது நண்பர்களே. இதற்கு பின்னர் இதற்கான நிதி அரசாங்கத்தால் வழங்கப்படலாம். ஆகவே இந்த தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டு அவை மேம்படுத்தப்பட்டு அந்த விமானங்கள் மிக சிறந்த விமானங்களாக தயாரிக்கப்பட்டவுடன் அவற்றை நமது விமானப்படை வாங்கி நமது இந்திய விமானப்படையில் சேர்க்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் மார்க் ஒன் விமானங்களை பற்றி நமது Indraiya News சேனலில் பல வீடியோக்கள் வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. மார்க் ஒன் விமானத்தை பற்றி நாம் பல செய்திகளை நாம் விவாதித்துள்ளோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் நமது விமானப்படைக்கு தரப்பட உள்ள தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் தற்போது தயாரிக்கப்பட்ட நண்பர்களே. அதன் முதல் விமானம் மேலே பறக்க விடப்பட்டு சோதனை செய்யப்பட்டது நண்பர்களே. அனைத்து புதிய தொழில்நுட்பங்களும் அந்த விமானத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த விமானம் ஏப்ரல் முதல் வாரத்தில் அல்லது இரண்டாவது வாரத்தில் விமானப்படைக்கு ஒப்படைக்கப்படலாம் என தெரிகிறது நண்பர்களே. இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானத்தில் சுமார் நாற்பத்தி ரெண்டிற்கும் மேற்பட்ட புதிய தொழில்நுட்பங்கள் புகுத்தப்பட்டுள்ளன. எதிரில் வரக்கூடியது எதிர்நாட்டு விமானமா அல்லது நமது நாட்டு விமானமா, எதிரில் இருக்கக்கூடிய இலக்கு எதிர்நாட்டு இலக்கா அல்லது நமது நாட்டின் தாக்குதலுக்காக வைக்கப்பட்டுள்ள இலக்கா போன்ற விவரங்களை எல்லாம் இந்த மார்க் ஒன் ஏ விரைவாக கண்டறிந்து அதற்கேற்றபடியில் தாக்குதல் பணியை மேற்கொள்ளும் என்று தெரிகிறது நண்பர்களே. அதிக தொலைவிற்கு உள்ள இலக்குகளை கண்டறிவதற்காக, விவரங்களை திரட்டுவதற்காக electronically scanned array of radar A E S A ரேடார்கள் இவை இஸ்ரேல் நாட்டிலிருந்து பெறப்பட்டு அவையும் இந்த விமானத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. அவை மிக சிறப்பாக சோதனையை முடித்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானம் முதலில் இரண்டு விமானங்கள் இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில் நமது விமானப்படைக்கு ஒப்படைக்கப்படலாம் என தெரிகிறது நண்பர்களே. ஆகவே எண்பத்தி மூன்று எண்கள் முதல் ஏ விமானங்கள் தேவை என முதல் ஆர்டராகவும், அதற்கு பின்னர் தொண்ணூற்றி ஏழு எண்கள் கூடுதலாக Tejas Mark one A விமானங்கள் தேவை எனவும் தொண்ணூற்றி ஏழு எண்களும் விமானப்படை மூலம் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்திற்கு இந்த விமானங்களை உற்பத்தி செய்வதற்கு ஆர்டர் வழங்கியுள்ள விவரம் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிவார்கள்.
Tejas Mark one.
நண்பர்களே, மார்ச் மாதம் மூன்று அல்லது நாலாம் தேதிகளில் நமது இந்திய அரசு புதிய வகை மிசைல் ஒன்றினை சோதனை செய்ய உள்ளது. அதற்காக நோட்டம் என்ற ஒரு அறிவிப்பினை ஏற்கனவே வெளியிட்டுள்ளது. அதனை பற்றியும் நமது Indraiya News சேனலில் ஏற்கனவே நாம் பார்த்துள்ளோம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த நிகழ்வை நமது இந்தியா சோதனை செய்ய உள்ள இந்த மிசைலை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்வதற்காகவே ஏற்கனவே நான்கிற்கும் மேற்பட்ட சீன நாட்டு ஆய்வு கப்பல்கள், ஆராய்ச்சி கப்பல்கள் நமது இந்திய பெருங்கடல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அவை பல வகையான விவரங்களை சேகரித்து வருகிறது என்பதை நாம் பார்த்திருந்தோம் நண்பர்களே. சியாங் யாங் ஹாங் சைபர் ஒன்று, சியாங் யாங் ஹாங் சைபர் மூணு, யாங் வாங் சைபர் மூணு, யாங் ஹோ சைபர் ஒன்று என நான்கு வகையான ஆராய்ச்சி கப்பல்கள் சீன நாட்டிலிருந்து கிளம்பி நமது இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டு அவை நமது இந்திய நாட்டில் என்னென்ன நடைபெறுகின்றன என்பதை கண்காணித்து வருகிறது. ஆகவே இதை தடுப்பதற்காக நமது அரசு ஆர்வி Samudra Batnagar என்ற ஒரு ஆராய்ச்சி கப்பலை சியாங் யாங் ஹாங் சைபர் ஒன்று, சியாங் யாங் ஹாங் சைபர் மூணு ஆகிய இரண்டு கப்பல்களுக்கு இடையில் கொண்டு சென்று நிறுத்தியுள்ளது. இந்த Samudra Batnagar என்று சொல்லக்கூடிய இந்த ஆராய்ச்சி கப்பல் நூற்றி மூன்று மீட்டர் நீளமுள்ள இந்த ஆராய்ச்சி கப்பலானது மிக திறமையான செயல்படக்கூடிய கப்பல். இது தென்கொரியாவில் கட்டப்பட்டு நமது இந்திய அரசு இதை ஏற்கனவே வாங்கியுள்ளது. இது பல வகையான ஆயுதங்களை பெற்றுள்ளது. ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ற நமது அரசு துறை சார்ந்த நிறுவனம் இந்த கப்பலை பராமரித்து வருகிறது நண்பர்களே. இது சீன நாட்டு கப்பல்கள் நமது நாட்டின் விவரங்களை அறிந்து கொள்ளாமல் இருப்பதற்காக, அவற்றின் ஆராய்ச்சிகளை தகர்ப்பதற்காக நமது Samudra Batnagar என்ற ஆராய்ச்சி கப்பல் இரண்டு சீன நாட்டு கப்பல்களுக்கிடையே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த சீன நாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் நம்ம நாட்டில் எந்த வகையான விவரங்களையும் சேர்க்கக்கூடாது என்பதற்காக, அதன் கருவிகள் அனைத்தும் செயல்படாமல் இருப்பதற்காக அவை இந்திய அரசால் ஜாம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே சீனா எந்த வகையில் முயற்சி செய்தாலும் நமது இந்தியா அதற்கு தகுந்தவாறு அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் எடுக்கக்கூடிய வல்லமை நமது இந்தியாவிற்கு உண்டு நண்பர்களே.